இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் நாங்கள் சக்கரை பொங்கல் வச்சு கோவிலுக்கு எடுத்துன்னு போகிறோம். எங்கள் ஊர் காவல் தெய்வம் செல்லியம்மன். அவங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா வீடு நீட்டாக நம்ம தொடச்சிட்டு சுத்தமாக ஸ்டவ் தொடச்சிட்டு பாத்திரத்தையும் நல்லா கழுவி மஞ்சள் தடவி ஒரு 5 பொட்டு வச்சு பொங்கல் செஞ்சு நாங்கள் வந்து கோவிலுக்கு எடுத்துன்னு போகிறோம். ஏன்னா அங்கே பராமரிப்பு நடக்குது, கோபுரம் கட்டுறாங்க. வருஷம் வருஷம் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆனால் இந்த வருஷம் இல்லை. ஏன்னா வந்து அது எல்லாம் சரி பண்ணிட்டு தான் திருவிழான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் வீட்டிலையே வச்சு எடுத்துன்னு போகிறோம். பாதி பேர் வந்து கோவில்லையே வைக்கிறாங்க. நாங்கள் வீட்டிலையே வந்து மாவு விளக்கு போட்டு பொங்கலும் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டோம். இதுதான் எங்கள் ஊர் கோவில். இப்போ பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே சரி பண்ணுறாங்க. கோவில் ஒரு பக்கமாக சாமி வச்சு அங்கேயே வந்து பொங்கல் வச்சு படைக்கிறாங்க. நாங்களும் வந்து படைச்சிட்டோம், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த கோவில்லாம் நான் காமிக்கிறேன். இது வந்து வெளியில் வந்து நல்லா பெரிய இடம் பொங்கல் வைக்க. நாங்கள் அங்கே தான் வைப்போம், வரட்டிலாம் வச்சு வைப்போம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, கோவிலே வைக்கிறதுக்கு. ஆனால் இந்த வருஷம் வந்து வைக்க முடியல, அதனால் நாங்கள் வீட்டிலையே வச்சு எடுத்துன்னு போயிட்டோம். இதுதான் அந்த கோபுரம். இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. இங்கே தான் எங்கள் அம்மா வந்து பொங்கல் வைக்கும்போது நாங்கள் அப்போல்லாம் ஓடி பிடிச்சி சின்ன வயசில் வந்து விளையாடுவோம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். 70 வருஷம்னு சொல்லியிருக்காங்க, 70 வருஷம் ஆகுதுன்னு. ஆனால் சரியாக தெரியல. நான் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.